ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்களே லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம Neela Vanamத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புத்துணர்வு குளியல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து இன்றைக்கி பகுதி மூணு. என்ன மேம் புதுசாக பார்க்குறவங்க யோசிப்பீங்க, என்ன புத்துணர்வு குளியல்? சோப்பு ஷாம்பு எதுவும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு குளிக்கிறத பற்றி தான் நாங்கள் புத்துணர்வு குளியல்னு பே பேசிகிட்ருக்கோம். இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா பகுதி ஒன்றை பார்த்தீங்கன்னா தான் முழுமையாக புரியும் உங்களுக்கு. அடுத்து பகுதி ரெண்டு இருக்குது. இன்றைக்கி பார்க்குறது பகுதி மூணு. சரி, பகுதி ஒன்று ரெண்டில் இருந்த குளியெல்லாம் குளித்து பார்த்தீங்களா? அது எப்படி இருக்குன்னு வந்து போடுங்க பதிவில். அப்படி போட்டிங்கன்னா தான் நாம் அடுத்தடுத்து போகிறதுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். உங்களுக்கு இது போல் புதுசு புதுசாக நான் கொண்டு வந்து கொடுப்பேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம அடுத்து பார்க்குறது இன்றைக்கி மூணாவது நாள் பார்க்குறது குப்பை மேனி இலை குளியல். சரி, குப்பை மேனி இலை குளியல் பயன்கள்னு பார்த்தீங்கன்னா தோல் நோய் எல்லாமே தீர்ந்துடும். சரி, எப்படி குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பை மேனி இலை தலையை நல்லா எடுத்து அதை வந்து நல்லா அரைச்சிருங்க. நல்லா ஒரு கைப்பிடி இலை எடுங்க, எடுத்து நல்லா அரைச்சிருங்க. அரைச்சி அதை வந்து வடிகட்டிக்கோங்க. இந்த இலைகள்லாம் நம்ம எப்போ குளித்து அதை அரைச்சி குளிங்க அப்படின்னு சொன்னாலும் அதை நல்லா வடிகட்டி போட்டு வ வடிச்சிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது திட்டு திட்டாக நம்ம முடியில் நிற்கும். அதனால் அந்த சாறை எடுத்து உச்சி முதல் பாதம் வரை நல்லா தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுங்க. சீயக்காவோ ஷாம்போ எதுவுமே சோப்போ தேவையில்லை. எப்போதும் போல் குளிச்சுட்டு நீங்கள் வந்து தலை குளிக்கிறப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தலை குளித்ததுக்கப்புறம் ஈர துண்டால் நீங்கள் தலையை கட்டி துவட்டுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அதை பயன்படுத்துங்க. மேம், எங்கள் ஏரியாவில் குப்பைமேனி தழை கிடைக்கல, என்ன மேம் செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அழகு போல் குப்பைமேனி பவுடர் விற்கிது இன்றைக்கி நாட்டு மருந்து கடையிலெல்லாம். அந்த குப்பைமேனி பவுடரை வாங்கி அதோட கொஞ்சம் தண்ணீர் விட்டு கரைச்சி அதை வந்து நீங்கள் பூசி குளிக்கும்போது உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். தோல் நோய், தலையில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே தீர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லாரும் புத்துணர்வு குளியல் குளிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுடைய ஃபீட்பேக் எல்லாமே கொடுங்க. அப்போ தான் இன்னும் விதவிதமான குளியல்லாம் நான் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். குளித்து பயன்பெறுங்கள், வாழ்வின் வளம் பெறுங்கள், உடலின் நலம் பெறுங்கள், நீடுழி வாழலாம். நம்ம வந்து கெமிக்கல் இல்லாத உலகத்தில் வாழ பழகிக்குவோம். வாருங்கள், நம்ம பழைய குளியல் முறைக்கு செல்லலாம்.
நம்ம சொல்லக்கூடிய மூலிகையெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குளியலாக குளிச்சிங்கன்னா மாதத்தில் முப்பது நாளைக்கு முப்பது குளியல் வந்துடும். அப்போ தான் வந்து எப்போதுமே ஒரே, அதாவது குப்பைமேனி இலையெல்லாம் வந்து தொடர்ச்சியாகவேலாம் குளிக்கக்கூடாது. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு குளியல்னு குளிக்கிறப்ப நமக்கு வாழ்வு ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாம் குளித்து விட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழுங்கள். உங்களுடைய பதிவுகளை போடுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நிறைய பேர்த்துக்கும் இது பயன்படட்டும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிறைய செய்திகள் தரேன். உங்களுக்கு எதை பற்றின வேணும் வீடியோ வேணுங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போட்டு தரேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.